அல்ஜீரியா நாட்டு விமான நிறுவனமான air algerie நிறுவனம் அதன் புதிய விமானத்தை இன்று பெற்றுக்கொண்டது. அந்த விமானம் கொண்டுள்ள வசதிகளைத்தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்கப் போகிறோம். அதற்கு முதல் விமானம் சார்ந்த தகவல்களையும் செய்திகளையும் தெரிந்து கொள்ள Viansha plane-spotter தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வட ஆபிரிக்கா கண்டத்தில் அமைந்துள்ள ஒரு நாடுதான் அல்ஜீரியா. அந்நாட்டின் அரசு நிறுவனமாக air algerie இருக்கிறது. 56 விமானங்களுடன் 76 நகரங்களை இணைக்கும் சேவையினை இந்த நிறுவனம் முன்னெடுத்து வருகிறது. தங்களுடைய சேவையை மேலும் விஸ்தரிக்கும் வகையில் Airbus நிறுவனத்தின் A330 ரக விமானங்கள் 8ஐ ஆர்டர் செய்திருந்தது. அதன் முதல் விமானம் இன்றைய தினம் டெலிவரி செய்யப்பட்டுள்ளது. அதிநவீன வசதிகளை கொண்ட விமானமாக கருதப்படும் A330 வகை விமானத்தின் 900 ரக பிரிவான இவ்விமானம் மூன்று வகையான இருக்கைகளையும் கொண்டதாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. 18 ஃபுல் பிளாட் ஆசனங்கள் பிசினஸ் வகுப்பிலும், பிரீமியம் எக்கானமி வகுப்பில் 24 ஆசனங்களும், எக்கானமி வகுப்பில் 266 ஆசனங்களும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. A330neo ரக விமானங்கள் தேராயமாக 50% சஸ்டைனபிள் aviation எரிபொருளில் இயங்கும் விதத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. 2030ஆம் ஆண்டளவில் முழுமையாக சஸ்டைனபிள் aviation எரிபொருளில் இயங்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. 13,600 கிலோமீட்டர் பயணம் செய்யக்கூடிய இந்த விமானத்தை ஆசிய பிராந்தியத்திற்கான பயணங்களுக்கு பயன்படுத்தப் போவதாக air algerie நிறுவனம் தெரிவித்துள்ளது. விரைவில் எமது வான் பரப்பிலும் air algerie விமானங்களை காண்போம் என்ற மகிழ்ச்சியுடன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.